எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருமே மீடியான்ற ஒரு அஹ், குடும்பம் மாதிரி அஹ், எல்லாருமே அஹ், அதுவும் இந்த புத்தாண்டு லைக் ஆங்கில புத்தாண்டில் உங்கள் எல்லாரையும் அஹ், சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கே ஜயான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறேன் லாரான்ற படத்தில், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர். ஏன்னா இது ரொம்ப போல்டான கேரக்டர். யாருமே அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு ப்ராஸ்டிடியூட்ன்றதுனால யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. பட் இந்த வாய்ப்பு கொடுத்த மணிமூர்த்தி சார், டைரக்டர் சார் மற்றும் அஹ், கார்த்திகேசன் சாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் என்னை ரெக்கமெண்ட் பண்ண மியூசிக் டைரக்டர் சாருக்கும் ரொம்ப நன்றி. அவர் இல்லைன்னா இது நடந்திருக்காது. ஸோ இந்த போல்டான கேரக்டர் நான் உடனே ஓகே சொல்லிட்டேன், எந்த ஒரு செகண்ட் தாட்ஸுமே இல்லாமல். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன், நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு. என்னை வந்து படம் பார்க்க வைக்கிறது ரொம்ப கடினமான விஷயம். பட் அவர் ஜெயிச்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் மீடியா உங்கள் சப்போர்ட் இங்கே எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு தேவை. Thank you.
அந்த ப்ளூ ஃபிலிம் எடுக்கிறது, ப்ளூ ஃபிலிம் வந்து ரசிக்கிறது, அதெல்லாம் வந்து இப்போ சரியாக ரிவீல் ஆகலைன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ. ஆ. ஆ ஓகே ஓகேங்க சார்.
ஏன் அப்போ வேணும்னு கொடுத்துருக்கா?
ரொம்ப ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன் அவரு இந்த மாதிரி படத்தை பார்க்க.
ஆ. இல்லை இல்லை, அப்படி இல்லை அப்படி இல்லை.
ஏன் அந்த மாதிரி படம் பார்க்கணுன்னா நீங்கள் எங்கள் படம் பார்க்க தேவையில்லைல்ல.
பாரு ஏம்மா, நான் ஏழு வருஷம் சட்ட இன்ஸ்பெக்டராக இருந்தவன், எனக்கு எல்லாம் தெரியும். இந்த மாதிரி இது பண்ணா அப்புறம் நானும் தெரியும். அடக்க ஒடுக்கமா இருக்கு.
இல்லைங்க சார், அது அதுக்காக எடுத்ததுன்னு இல்லை. அந்த ம் ம் ம்
கதை வந்து அந்த போர்ஷன் நல்லா இருந்துச்சு. இது வரைக்கும் எந்த படத்துலையும் இல்லாத ஒரு விஷயம் படத்தில் இருந்துச்சு.
ஓகே.
நான் பார்த்தேன்.
ஆ
நான் வருஷத்துக்கு முந்நூறு படம் பார்க்குறேன். ஏம்மா, வருஷத்துக்கு நான் முந்நூறு படம் பார்க்குறேன் தெரியுமா? நீ எத்தனை படம் பார்க்குற? இப்படிலாம் பேசக்கூடாது, தெரியுதா? சாரி கேள்.
சாரி ஐயா.
ம் அதாவது அப்போ அந்த அதை ஏன் அதிகமாக காட்டாததுக்கு அந்த காரணம் என்ன? ஒரே ஒரு சின்ன டயலாக்ல சொல்ல முடியும்.
ஆ, எனக்கு அதில் பெருசாக உடன்பாடு இல்லை.
அப்புறம் அதை வச்சுக்க வேண்டாம்.
அந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா not of the story producer சொன்னார். அதை வந்து நான் பல கிளை கதைகளோட திரைக்கதை அமைச்சேன். என்னோடய க்ரியேட்டிவிட்டியில் அது அந்த அளவுக்கு நான் ரொம்ப வல்கராக எடுக்கிறதுல எனக்கே கொஞ்சம் உடன்பாடு குறைவாகவும் இருந்தது. அதை மீறி நான் எடுத்ததையும் சென்சாரில் பாதியை கட் பண்ணிட்டாங்க, இவ்வளவு வேண்டான்னு சொல்லி. நான் விஷுவலாக எதையுமே அதில் காட்ட விரும்பலை. அதனால் எக்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி எந்த ஒரு ஷார்ட்ஸுமே நான் பயன்படுத்தலை. அப்படி இருந்தும் அது எனக்கு அவ்வளோதான் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருந்தது.
ஏன் நிப்பாட்டு இருக்கீங்க?
முத் முத்தம் கொடுத்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்களா
பத்து விட ஏன் கொடுத்தீங்க?
சார்? பத்து தடவை அப்படின்னா அது பி
நீங்கள் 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 பேச்சுலரா மேரிடா?
Recently married sir.
Recently married.
ஆமாம்.
அப்போ இந்த படம் எடுத்த பிறகு கல்யாணம் பண்ணிட்டீங்க
இல்லை, படம் எடுக்கும் போது மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு. மூணு மா நைன்ட்டி டேஸ்லேயே எனக்கு ஷூட்டிங்.
இல்லை? அப்போவே உங்களுக்கு முத்தம் கொடுக்க தெரியாது, போய் தானே?
அப்படி இல்லை சார், முத்தம் கொடுக்க முத்தம் கொடுக்க தெரியும் சார்.
என்ன அப்படி இல்லை? பேச்சுலர்னா கூட ஏதோ இக்கு புக்கா இருப்பான், புரியுதா?
ம் ஆமாம்.
நீங்கள் கல்யாணம் ஆகி மூணு மாதம் தான் ஆச்சு.
முத்தம் நான் கொடுக்க தெரியலன்னு நான் சொல்லவே இல்லையே சார். முத்தம் கொடுக்க தெரி பத்து டேக் போகுதுன்னா பின்னாடி பீச் சீன் சார்.
அவர் தானே சொன்னார், பத்து டேக் எடுத்தார்ல.
அது பின்னாடி யாரோ நடந்துட்டு இருந்தாங்கன்னா திருப்பி ஒரு ரீடேக் போகுது, இல்லை லைட்டிங் எரர் ஆகுது. திருப்பி நாங்கள் ஒரு ஒரு சீனில் வந்து ரெண்டு பேரும் அந்த அவங்க அந்த சைடு உட்காந்துருக்காங்க, ஃபேஸ் கேமரா ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. நான் சைட்லேருந்து மேலே ஏறி வந்து திருப்பி கிஸ் அடிக்கணும். ஸோ அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு பின்னாடி ஏதாவது ஒன்று ஆகுது. ஒரு டைம் நாங்கள் மிஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் மிஸ் ஆச்சு சார். அடிக்க தெரியாமல் மிஸ் பண்ணல,
பதட்டம் இல்லையா?
பதட்டத்தில் ரெண்டு மூணு டைம் மிஸ் ஆச்சு சார்.
இல்லை, கல்யாணம் ஆனால் பதட்டம் வராத.
சார் கிஸ் நல்லாவே அடிப்பேன் சார், அடிக்க தெரியாதுலாம் இல்லை.
கல்யாணம் ஆனனால தான் சார் பதட்டம்.
அப்படியா?
இது வீட்டில் எங்கேயாவது பார்த்துட்டாங்கன்னா தெரியும்ல.
வீட்டில் இன்னும் தெரியாது சார், நான் இந்த சீன் பண்ணியிருக்கேன்னு தெரியாது.
அந்த பொண்ணு வந்து அந்த ஒரு இயக்கத்தோட தொடர்பில் இருப்பாங்கன்ற மாதிரி கனெக்ட் பண்ணியிருப்போம். ஸோ இவர் வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு முஸ்லீமாக இருந்து ஒரு அரசியல்வாதி, அதுவும் எந்த விதத்துலையும் கரப்டட் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த பொண்ணு சம்மந்தமே இல்லாத ஒரு சின்ன பிரச்சனைனால அவங்க ஆசிரமமே க்ளோஸ் பண்ணுற லெவலுக்கு போயிருக்கு.
சார், நான் படம் பார்த்துருக்கேன், ஷார்ட்டாக சொல்லுங்க. அது லாஜிக் எரரா இல்லையா?
அது லாஜிக் எரர் மாதிரி தெரியலைங்க சார்.
எப்படி தெரியாம இருக்கும்? இவர் இல்லைப்பா, நான் கேட்ட நான் சொன்னது வந்து அந்த பொண்ணுக்கு வீசிங் ட்ரபிள் இருக்குது, கதாநாயகன் தெரியும்.
இல்லை இல்லை இரு ஆ சொல்லுங்கள் சார். ஆ
கதாநாயகன் அப்பா அப்பாவுக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம் ம்
ஏன்னா அப்படியே ரிலீஸ் பண்ணியிருப்பாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பேசாமல் டாக்டர்கிட்ட போனால் அவரே சொல்லிட்டு போறாரு, இது வந்து டியூ டு வீசிங் ட்ரபிள் செத்து போயிட்டாருன்னா முடிஞ்சு போச்சுல்ல.
அந்த கேரக்டரே தெளிவாக பதில் சொல்லுவார். அப்படி இந்த பொண்ணுக்கும் நம்மளுடைய ஆசிரமத்துக்கும் என்ன தொடர்பு, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் என்ன தொடர்புன்ற கேள்வி வந்தால் நம்ம ஆசிரமத்தோட நிலைமை என்னாகும்? இதையும் மூடிட்டா ஏற்கனவே அந்த ஆசிரமத்தை விட்டு துரத்தி விடப்பட்டதுனால தான் அந்த பெரியவங்க எல்லாத்தையும் நீ தத்தெடுத்து வச்சிருக்க. இனிமே இங்கேருந்தும் துரத்தி விட்டாங்கன்னா என்ன பண்ணுவ?
இல்லை, அந்த கேள்வியே லாஜிக் இல்லை. என்ன காரணம்னா அவரே வந்து எம்எல்ஏ, அவரால் முடியாதுல்ல, விடுங்க, அது லாஜிக் எரர் தான்.
ஓகே,
இன்னொன்று, இவர் கதாநாயகனுக்கு லிப்கிஸ் சான்ஸ் கொடுக்காம இவருக்கு கொடுத்த காரணம் என்ன?
கதாநாயகன் வந்து ரொம்ப நல்லவராக வச்சிட்டோம்.
அவரை கெட்டாத வச்சுங்களா?
அவர்களோட ஜாலியான பர்சன், இவருடைய கேரக்டர் அப்படி டிசைன் பண்ணியிருக்கோம்.
எத்தனை தடவை கிஸ் அடிச்சாரு?
அவர் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணார். ஃபஸ்ட் தடவைன்றதுனால
கிஸ் அடிக்கிறதுக்கே ட்ரை பண்ணாரா?
இல்லை இல்லை அந்த ஷாட் வந்து ஒரு ஒரு பத்து டைம் போச்சுன்னு வைங்களேன்.
அது
அது அவருக்குமே ஒரு சின்ன பதட்டம் இருந்தது. ஏன்னா
அது அவர் விருப்பமா உங்க விருப்பமா?
இல்லை சத்தியமாக ரெண்டு பேர் விருப்பமும் கிடையாது, எனக்கு பெஸ்ட்டாக வரணுன்றதுனால ட்ரை பண்ணோம்.
பத்து தடவை.
எண்ணிக்கலை, நீங்கள் டக்குன்னு கேட்டதுனால ஒரு குத்து மதிப்பாக தான் சொன்னேன்.